ஓம் ராம் ராமாய் நமக ராம் ராமாய் சிவகாமி செந்தில்குமாரின் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம் அயோத்தியா காண்டம் சர்க்கம் பதினேழு ஸ்ரீராமன் வந்தார் மகிழ்ச்சியோடு இருந்த நண்பர்களால் சூழப்பட்ட ராமன் பொடிகளாலும் தோரணங்களாலும் கட்டப்பட்டதும் உயர் வகை அகில் புகை மனம் வீசுவதும் பல வகைப்பட்ட மனிதர்களின் கூட்டங்கள் நிறைந்ததுமான நகரத்தை தேரில் அமர்ந்திருந்தபடியே பார்த்தார் இரு பக்கங்களிலும் வெண்மேகம் போல் எழில் கொஞ்சம் மாளிகையலை பார்த்து கொண்டே அகில் மனம் கமலும் ராஜபாட்டியினிடையே ராமன் சென்றார் உயர் வகை உயர்வகை கட்டைகளும் அகிர்கட்டைகளும் ஆங்காங்கே குவியலாக வைக்கப்பட்டிருந்தன நறுமண திரைவங்களின் வாசனை கமழ்ந்து கொண்டிருந்தது சுத்தமான பட்டு பட்டு சம்பந்தப்பட்ட துணிகள் விரிக்கப்பட்டிருந்தன குற்றங்குறை இல்லாத நன் முத்துக்களாலும் உத்தம படிகங்களாலும் அதிக சோபையுடன் விளங்கியது அந்த ராஜபாட்டை அகலமாக இருந்தது பல வகையான பண்டங்கள் பலவிதமான ஆகாரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன இவ்வாறு தேவலோகத்தில் இந்திரன் பவனி வரும் அரசபாட்டை போல் ரயோதியின் இந்த அரசபாட்டை விளங்குவதை கண்டுகளித்தார் தயிர் அச்சதை ஹவிஸ் பொறி அகில் சந்தன புகை பல வகையான மலர் மாலைகளிலிருந்து வெளிப்படும் மனம் இவைகளால் சதுக்கங்கள் பூஜிக்கப்பட்டிருந்தன அன்பர்களால் மகிழ்ச்சியுடன் கூறப்பட்ட அநேக ஆசிமொழிகளை மொழிகளை கேட்டு தகுதிக்கேற்றபடி அவர்கள் எல்லோருக்கும் பதில் மரியாதை செய்தபடியே சென்று ார் பாட்டனார் முப்பாட்டனார் என்று பரம்பரையாக அரசாழப்படும் ராஜ்யத்தை இப்போது தாங்கள் அடைந்து அவர்கள் சென்று நல்ல வழியிலேயே சென்று எங்களை காப்பாற்றுவீர்களாக இவருடைய தந்தையாலும் அதற்கு முன்னர் எல்லா பாட்டனார்களாலும் இவ்வாறு நன்றாக பரிபாலிக்கப்பட்டோம் ராமன் அரசனாகவுடன் ஆனவுடன் காட்டிலும் மேலான சுக சௌக்கியங்களுடன் வாழ்வோம் ராமன் இளவரசு பட்டம் சுட்டிக்கொண்டு அரண்மனையிலிருந்து வெளியே பவனி வரும் திருக்காட்சியை கண்டுவிட்டால் போதும் அப்புறம் இந்த உலகத்தில் அனுபவிப்பதற்கு வேறு என்ன சுகம் தான் இருக்கிறது மோட்சம்தான் எதற்கு இல்லாத ஆன்மீக ஆற்றல் கொண்ட ஸ்ரீராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டப்பட்டு விட்டால் இதைவிட அதிக சந்தோஷத்தை வேறு எதுவும் இல்லை இவைகளையும் இவை போன்று தன்னை பற்றி நண்பர்களால் புகழ்ந்துரைக்கப்படும் சொற்களையும் கேட்டுக்கொண்டே அவைகளை ராஜபாட்டியில் ராமன் சென்றார் தான் இருக்கும் இடத்தை தாண்டி ராகவன் வெகு தூரம் போய்விட்டார் என்றாலும் தன்னுடைய மனதையும் கண்களையும் அவரிடமிருந்து பேத்தெடுக்க எந்த மனிதராலும் முடியவில்லை அவ்விதம் கோலாகலமாக ராஜபாட்டியில் கோடி சூரிய பிரகாசமாக சென்று கொண்டிருக்கும் ஸ்ரீராமனை எவன் பார்க்கவில்லையா அல்லது எவனை ராமன் பார்க்கவில்லை அவனோட உலகத்தாரால் நிந்திக்கத்தக்கவன் ஏன் அவன் நெஞ்சமே துரைக்கும் தர்மாத்மாவான ஸ்ரீராமன் நான்கு வகுப்பினருக்கும் அவர்கள் வயதுக்கு தகுந்தபடி பேரருள் கூறுகிறார் அதனால் அவர்கள் எல்லோரும் அவரிடம் பக்தியுடன் இருக்கிறார்கள் அரசகுமாரர் சதுக்கங்களையும் தெய்வ திருவீதிகளையும் அரச மரங்களையும் யாக சாலைகளையும் வளம் வந்தவாறே சாலையில் சென்றார் மன்னர் தசரோடைய மாளிகை பெருத்த மேக கூட்டம் போல் கண்ணு கிணியதாக விளங்கியது கைலாச பர்வதத்தின் சிகரங்களைப் போல பற்பல உப்பரிகைகள் இருந்தன வெண்மையான மிக உயரமான ஸ்தூபிகளால் ஆகாயத்தையே அளவெடுப்பது கொண்டிருந்தது மாளிகையில் ரத்தினங்கள் இழைக்கப்பட்டிருந்தன வர்த்தமானம் என்ற கட்டிடக்கலை முறையில் அமைக்கப்பட்டிருந்தது மண்ணுலையில் மிக உயர்ந்ததாக இந்திரனின் மாளிகைக்கு ஒப்பாக இருந்தது திருவள்ளர் செல்வரான ராஜகுமாரர் தந்தையின் மாளிகைக்குள் சென்றார் வில்லேந்திய வீரர்களால் காக்கப்பட்ட மூன்று கட்டுக்களையும் குதிரைகள் பூட்டிய தேருடனே கடந்து சென்று அடுத்த இரண்டு கட்டுகளையும் காலால் நடந்து சென்றார் தசரதகுமாரர் எல்லா ரயில்களையும் கடந்து தன்னுடன் வந்த அன்பர்களை திருப்பி அனுப்பிவிட்டு தெளிந்த மனத்துடன் மீண்டும் உள்ளே சென்றார் அரசகுமாரர் தந்தையிடம் செல்வதை பார்த்து வெறும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்த மக்கள் அவர் அங்கிருந்து மீண்டும் திரும்பி வருவது